என்னது ஏலக்காய் டீயா இல்லை சுக்கு டீயா?
ஏலக்காய் டீ தான் கேட்டேன். சுக்கு இல்லைன்ட்டாங்க.
இஞ்சி?
இஞ்சி இல்லைன்ட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து வீடெல்லாம் வலிச்சுமா? இங்க பாருங்க வலிச்சு விட்டுருக்குறோம். அதனால எப்பவுமே வீடு வலிச்சு இந்த டீ வாங்கலினா ஏன்னா வச்சு கொடுக்குற கால் இல்லையில. அதனால கடையில் வாங்கிட்டு வர சொல்லிடுவோம்.
அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி விட்டுருந்துருப்பேன்.
ம் உள்ளேயும் போகக்கூடாது குளிக்காம எப்படி உள்ளே போகிறது அதனால கடையில் வாங்கிக்குவோம் உனக்கு தாங்க பிடிக்கும் இஞ்சி டீ எனக்கு ஏலக்காய் பிடிக்கும்
ஆமாம் இஞ்சி டீயா? சரி எனக்கு கொஞ்சமாக இஞ்சி டீ மட்டும்.
இது ஏலக்காயா
ம்.
எனக்கு கொஞ்சமாக
இப்போ ஓரளவுக்கு வலி குறைஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆனால் அந்த வீக்கம் வந்து குறையவே இல்லை அதனால வீடியோவில் காட்டல
ஆமாங்க நண்பர்களே கேட்டவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. நீ உங்களுக்கெல்லாம் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஆமாம் இங்க பாருங்க பப்ஸு ஆளுக்கு ஒரு பப்ஸு வெஜிடபிள் பப்ஸு
ஆமாங்க நண்பர்களே.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் குடி டீ குடிக்கலாம். நானும் பொழுது நிற்க கடையில் வாங்கி வாங்கி இப்போலாம்
காலையில் சாப்பிட்டதுங்க நண்பர்களே. அது இப்போ இன்ன வரையில் க்ளீன் பண்ணி த- எல்லா குப்பை அடித்து எவ்வளவோ வேலை.
கரை கட்டி இங்க பாருங்க கரை கட்டிட்டு ஆனால் மஞ்சள் கோபி போடலைங்கிறனால அந்த கலர்ல இருக்குது நீங்க என்னடா வலிச்ச மாதிரி எள்ளிட்டு அடிச்சுக்காதீங்க எப்படி தெரியுது வீடியோ நல்லா தெரியுதா
மஞ்சள் கோப்பி இல்லை.
ம்ஹூம்.
நல்லா இல்லையா? ஏன்னா அது அது போடுறதும் நல்லது இல்லை இப்படி ஏன்னா கீழே விழுந்தாலும் குழந்தைங்க எடுத்து சாப்பிடுவாங்க. அதனால அது போட மாட்டோம் அதிகமாக
இது வெறும் மாட்டுச்சாணம் மட்டும் போ சுண்ணாம்பும் மாட்டுச்சாணம் போட்டதுனால அப்படி க தெரியுது. பச்சை கலராக தெரியுது.
எங்கேயும் கரை இழுக்கும் போதே பின்னாடியே ஆளுங்க அழிச்சிட்டே வர்றாங்களே. ரெண்டு பேர் இருக்கிறாங்களோ.
சூப்பராக இருக்குது. ஏலக்காய் நல்லா போட்டிருக்குறாங்க.
மனம் அடிக்குது. இந்த கவர்ல வாங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. கப் எடுத்து கொடுக்காம மறந்துட்டோம் பாரு.
ஆனா எப்பவுமே அதுக்கு ஒரு கப்பு வாங்கி வச்சு கொடுத்து பழகுங்க சாமி. டாக்டரே வேண்டாங்கிறாரு.
இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு மதிய உணவு இன்னைக்கு
டீ அவங்களும் கேக்குறாங்க பாப்பா.
சரி இரு இரு. இதுதான் இன்னைக்கு எங்களுக்கு மதிய உணவு.
ஆமாங்க நண்பர்களே.
சாப்பாடு இருக்குது ஆனா சாப்பிட முடியாதுல்ல. குளிச்சுட்டு வந்து தான் சாப்பிட முடியும். ரசம் தான் இருக்கு.
குளிக்காம ச- சமையல் ரூம்குள்ளேயும் போக மாட்டா. குளி அதுவும் ச வலிச்சுட்டா குளிச்சுட்டே தான் சாப்பிட்றது.
ஆமா ஈவினிங் ஆயிரும். நீங்களாம் பொங்கலுக்கு எப்பவோ வீடு வலிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்க இன்னைக்கு தான் வலிச்சோம். ஏன்னா அம்மையும் போட்டுருந்துச்சு. அப்புறம் அங்கேயும் இங்கேயும் கோவிலுக்கும் போயிட்டு இருந்தனால நேத்தெல்லாம் வலிக்க முடியல. இன்னைக்கு வந்து வலிச்சாச்சு இன்னைக்கு குளிச்சுட்டு இன்னைக்கு மாங்கல்ய திருமாங்கல்ய நோம்பி தான் நோம்பு தானா?
ம்.
அதனால இன்னைக்கு
ஆ, தி- ஆருத்ரா தரிசனம்.
திருவாதிரை.
ஆருத்ரா தரிசனம் நண்பர்களே மாங்கல்ய நோம்பின்னு சொல்லுவாங்க.
ம். எல்லாம் விரதம் இருப்பீங்க. நாங்கள் விரதமெல்லாம் இருக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஈவினிங் வந்து கோவிலுக்கு குளிச்சுட்டு கோவிலுக்கு போய் மஞ்சள் கயிறு கட்டிக்குவோம். ஆமா சாமி கும்பிட்டு. அவ்வளோதான் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சூடாக இஞ்சி இதெல்லாம் ஏலக்காய் டீயுமே பப்ஸும் சாப்பிட்லாம். இதான் ஈவினிங் லஞ்சுக்கே இதுதான். ஓகே குழந்தைங்களுக்கு வேணால் போட்டு கொடுத்துருக்கலாம். அவங்களும் சாப்பிடாமே சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஓகே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் பாய்.